நிறைய பேருக்கு நான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டேன் பிரதர். இனி என்னன்னு சொன்னடா, அது வந்து சனிக்கிழமை காலையில ஒரு லெவனுக்கு போல, பதினோரு மணிக்கு போல தான் அந்த இடத்துக்கு நான் சாவு எடுக்கிறதுக்கு போகல. எங்கட ஒரு தெரிஞ்ச ஒருத்தர் வீட்டுக்கு போனோம் பாக்குறதுக்கு. நானும் என் மாமன மகன் ரஸ்னி ஜுஹைர் எஃபியில் இருப்பாரு, அவரும் சும்மா சாரத்தை கட்டிட்டு போன நேரம் நாங்க போற வீடியோ, அந்த இடத்துக்கு போற வீடியோ நான் என் ஃபோன் எடுத்தேன். அதோட என் மாமனோட வீட்டை போட்டோ வீடியோ பண்ணி இருக்கும் போது ஃபோன் ஆஃப் ஆயிட்டு என் ஃபோன். அப்பதான் இந்த இடத்துக்கு போனோம். இதுல சாவிரிக்குன்னு சொன்னாங்க. அப்ப வேற யாருமே இல்லை, போலீஸும் இல்லை, யாரும் இருக்கல. அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு வீட்டுல இருந்து ஆல்ரெடி நாலு சாவு, ஒரு சின்ன போயோட சாவையும் சேர்த்து நாலு சாவை ஒரு லொரி ஒன்று இல்லை படி ட்ரக் ஒன்றுல பின்னுக்கு ஏத்தி அனுப்புனாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த வீடு அதே ரோ அதே ரோட்ல அதே இடத்துல தான் இருக்குது. அது எப்படின்னா, இது ஒரு ரெண்டு ஃப்ளோ வீடு சரியா. இது கம்பால கீல்ஸுக்கு பின்னுக்கு காந்தி மிஸ்ன்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த ஆக்கள் சொன்னாங்க. போலீஸ் ஆஃபீஸர் உண்டு, அவ இருந்த வீடு தானாம். கீழேயும் மேலேயும் இருக்குதாம். கீழே ஒரு பாட்டி, மேல ஒரு பாட்டி. அதுக்கு இங்கால இருக்கிறது வந்து ஒரு மூணு ஃப்ளோ வீடு சரியா. அப்ப இந்த காந்தி மிஸ் அந்த இருந்த அவட வீட்டுல வந்து தான் இந்த இந்த மேல ஃப்ளோல கிச்சன்ல இருந்து தான் இந்த அஞ்சு பொடிஸையும் எடுத்தது சரியா. ஒரு நாயோட பொடியும் இருந்தது, நாய் ஒன்று செத்து இருந்துச்சு. அது அவ வளர்த்த எல்சிசன் நாயாம். அதெல்லாம் அங்க இருந்த இன்னொரு லேடி ஒன்று கமலா மிஸ்ன்னு சொல்லி அவ ஏர்லியா போயிட்டாவாம். இவங்க அந்த வீட்டு இருந்தாங்களாம். இது கொஞ்சம் அந்த வீட்டு போ இடத்துக்கு போனா விளங்கும். கொஞ்சம் அதை நிலமட்டம் குறைவான ஒரு இடம் உண்டு. அது முணுக்கள கொஞ்சம் முத்தம், ஒரு சாதாரண பெரிய முத்தம் உண்டு மாதிரி இருக்கு, வெளியே காணி உண்டு. அது கொஞ்சம் நிலமட்டம் கொஞ்சம் குறைய மாதிரி தான் விளங்குச்சு. ஏன்னா அந்த வீட்டு கேட்டை திறக்கும் போது வெளியிருந்து உள்ளுக்கு சேறு போகுது சரியா. அதுக்கு போயிட்டு கதவை திறக்க அங்க இருக்கிற அந்த போட்டோல இருக்கிற ஆக்களும் நாங்களும் சேர்ந்து கதவை திறக்க உள்ளுக்கு இருந்து சேறு வெளியே வருகுது. உள்ளுக்கு சேரெல்லாம் சேர்ந்து முன் ஹால்லேயே நாய் செத்து இருந்தது. நான் எடுக்கல, நான் யாருமே தொட போகல. இந்த பொடிஸ் இருந்தது அஞ்சு பொடிஸும் வந்து இந்த வீட்டு கிச்சன்ல முன்னுக்கு ஹாலோடே நேராவே இருக்குது கிச்சன். கிச்சன்ல அஞ்சு பொடிஸும் இருந்துச்சு. அஹ் அதுல வந்து ஒரு சின்ன பாய் ஒன்று இருந்துச்சு. இந்த மணல் மேட்டுல வந்து அதை மேல இருக்கிறது மூடி வச்சிருக்கிறது அது சின்ன பாய் உண்டு, அது மகனாம். அது மூணு பொடிக்கு நடுவுல மூடி வச்சிருக்கிறது வந்து வாப்பாவாம். ஆஹ் அந்த போட்டோல வந்து அந்த ஹெல்மெட் போட்டிக்கிற பக்கம் இருக்குதானே, அந்த போட்டோல வந்து வலது பக்கத்துல இருக்கிற பொடி அது வந்து ஒரு மகள் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அது கேர்ள் உண்டு. அதுல வலது பக்கத்துல அந்த சிவப்பு ஷர்ட் போட்டு இருக்கிறவர் அவரோட வலது கை பக்கம் இருக்கிறது வந்து இன்னொரு கேர்ள். அது கேர்ள் அவனோட மகள் இல்லைன்னு தான் சொன்னாங்க. அது யாரு வேலைக்கு வார வந்துட்டு போற கேர்ளா இல்லையான்னு அந்த ஏரியால உள்ள ஆள் சொன்னாங்க. பாருங்க, அந்த பிங்க் கலர் டிஷர்ட்டுக்கும் அந்த சிவப்பு ஷர்ட்டுக்கும் இடையில ஒரு கால் ஒன்று தெரியுது கீழே சரி. அது ஒரு லேடி, அதுதானா அவனோட உம்மா சரியா. இப்படி மொத்தம் அஞ்சு பொடிஸ் கொண்டது. அதுல மூணு பொடிஸை நானும் சேர்த்து தான் கீழே கொண்டது.
இந்த இந்த போட்டோ நான் எடுத்ததல்ல. அதை பாருங்க, அந்த போட்டோல கீழே மதில் தெரியும். அந்த மதில் அந்த வீட்டு மதிலுக்கு இருந்து யாராவது எடுத்திருக்கிற, சரியா? அது மதில் மாதிரி தான் தெரியுது, ஏன்னா அந்த மதில் அப்படிதான் இருந்துச்சு, சரியா? இது கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட ஒரு போட்டோ. நான் அந்த இடத்துல இருந்து எடு இருந்தது இது எடுத்தது, சரியா? என் ரெண்டு போன்ல ஐபோன் வந்து ஃபுல்லா டெட் ஆயிடுச்சு. சாம்சங் போனை வெளியெடுக்கல, அது நான் ஒரு பேக் ஒன்றில் போட்டு கட்டி இருந்தேன் அந்த மழைன்றதுனால. நானும் ஹெல்மெட் எல்லாம் போட்டு கையில ஒரு குடை ஒன்றையும் எடுத்து தான் போயிருந்தேன். அப்ப நானும் மேட ரஜினின்றது மாமாட மகனும் தான் போயிட்டு எடுத்தது, அவங்களோட சே சேர்ந்து எடுத்தது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் இது. அந்த வீட்டிலிருந்து அந்த காந்தின்னு சொல்லக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர் பொடி அண்டைக்கு கிடைக்கல. நான் கெஸ் பண்ணினது வந்து என்னன்னா, அந்த அவட பொடி வந்து அந்த கிச்சன்ல தானே இருந்துச்சு, கிச்சன் கதவு திறந்து இருந்துச்சு, அதால வெளியே போயிருக்கும்னு. அப்ப இன்றைக்கு யாரோ சொன்னாங்க அந்த பொடி புற கிடைச்சுதான் வெளியே இலங்கியோன்னு சொல்லி சொன்னாங்க, சரியா? ஒரு பொடி அந்த லேடியோட பொடி, அந்த கால் தெரியுதுன்னு சொன்னேனே, அந்த சோப்பு ஷர்ட்டுக்கும் பிங்க் கலர் ஷர்ட்டுக்கும் இடையில அவட பொடி எப்படி இருந்துச்சுன்னு சொன்னாண்டா, கிச்சன்ல சீலிங்ல கேபிள் மாதிரி இருக்குது, அந்த பிரேக் கேபிள் அக்சலேட்டர் கேபிள் இருக்குதானே, அது மாதிரி கேபிள் தொங்கிட்டு இருக்குது. அது என்னத்துக்கு போட்ட கே இதோ தெரியா, சம்டைம் அதை சீலிங்க்கு போட்டதோ தெரியா. அதுல வலது கை மடிச்சு முழங்கையால தொங்கிட்டு இருந்துச்சு ஒரு பொடி உண்டு லேடிட. அதுதான் அந்த லேடி, அந்த கால் தெரியுது. இப்படி ஒரு வீட்டுல அஞ்சு பொடி எடுத்தேன். அந்த இடம் இதை இதை மணல் மேட்டுல தான் கொண்டு வந்து வச்சது. அது மண் கூட்டி வச்சிருந்தாங்க, அதுக்கு மேலதான் கொண்டு வந்து வச்சது. அது நேரா தெரியுற ரோட் வந்து ஒரு ஒரு பை ரோடு உண்டது. இது இதுக்கு வர மெயின் ரோடு பை ரோட். இதுல மெயின் ரோடுக்கு போறதுக்கு வந்து இந்த போட்டோல இருந்து ரைட் சைடுக்கு போனா தான் நேரா போனான்னு சொன்னா கீல்ஸ் மெயின் ரோடுக்கு வரும், அது நாலப்படி ரோடுக்கு. ஆஹ் இதை எடுத்திருக்கிறது இந்த வீட்டு உள்ளுக்கு வீட்டு பக்கத்துல இருந்து எடுத்திருக்கிற அந்த மதில் தெரியுது, ஒருக்க பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபர்ம் ஆனது, சரியா? இந்த இதுல நிறைய பேர் இது ஏஐன்னு சொல்றாங்க. இதை பார்க்கும்போது சரியான ஆத்திரமா இருக்குது எனக்கு. உங்களையும் தெரியும் பிரதர், உங்களுக்கு தெரியும்னு சொன்னா உங்களோட GAMPALAYAN பேஜ் நல்லா தெரியும், நிறைய விஷயம் போட்டிருந்தீங்க. கன்ஃபார்ம் பண்ணி போடுங்க பிரதர், என் பேரை போட்டு போடுங்க, ஃபோன் நம்பரையும் தேவைன்னா போடுங்க, சரியா? ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆனது.